Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஆதியாகமம் புத்தகம் 35ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பலுகி பெருகுவாயாக என்றார். தேவன் தன்னை குறித்து சொல்கிறார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று. சர்வ வல்லமையுள்ளவர் என்றால் என்ன? எல்லாம் வல்ல இறைவன் என்று அர்த்தம். நமக்கு தேவையான எல்லாம் அவரிடத்தில் இருக்கிறது. தன்னிறைவு உடைய தேவன் அவர் நமக்கு போதுமானவர். அவருக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை. அவரே ஒவ்வொரு இஸ்ரவேலுடைய வீட்டின் கதவுகளின் பாதுகாவலராய் இருக்கிறார். குழந்தைகளின் பசியை போக்கி பராமரிக்கும் தாயுமானவர். தேவன் யாக்கோப்பை நோக்கி, நீ பலுகி பெருகுவாயாக என்றார். ஆதியாகமம் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் தேவன் மச்சங்களை நோக்கி அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றார். ஒவ்வொரு நாளும் பல லட்சம் மீன் இனம் பிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு கொண்டு வந்தாலும் அது அவ்வளவாய் பெருகிக் கொண்டே இருக்கிறது. எண்ணிக்கையில் மாத்திரமல்ல, சத்துருக்கள் எவ்வளவுதான் நம்மை அழிக்க நினைத்தாலும் நாம் பெருகிக் கொண்டே இருப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களை பலுகி பெருகச் செய்வாராக. ஆமேன்.